வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் கொத்தவரங்காயில் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை பற்றி பார்க்க போகிறோம். வளமான அளவில் ஊட்டச்சத்துக்கள் கொத்தவரங்காயில் இருக்கிறதால வாரத்தை ஒரு தடவையாவது கொத்தவரங்காயை நம்மளுடைய உணவுகளை சேர்த்து கொண்டு முடியும்னா நிறைய மருத்துவ நன்மைகள் நமக்கு கிடைக்கும். நம்மளுடைய உடல் எடையை ஆரோக்கியமான முறையில் குறைக்கிறதுல ஆரம்பித்து ரத்த சோகையெல்லாம் க்யூர் பண்ணுற வரைக்கும் கொத்தவரங்காய் நமக்கு உதவிகரமாக இருக்கும். கொத்தவரங்காய் விலை மதிப்பில் மலிவாக இருக்குது. உடல் ஆரோக்கியத்தையும் மேம்படுத்துவதற்கும் உதவிகரமாக இருக்குது. ஸோ கொத்தவரங்காயில் என்னென்ன மாதிரியான ஊட்டச்சத்துக்கள் நிறைந்து கொண்டு என்னென்ன மாதிரியான மருத்துவ நன்மைகளை நமக்கு அளிக்குது அப்படின்றத பற்றி ஒவ்வொன்றா தெளிவாக விளக்கமாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக்கு கொடுத்துட்டு அந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களை, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். உடல் எடையை எந்த விதமான சைடு எஃபெக்ட்டும் இல்லாமல் ஆரோக்கியமான முறையில் குறைக்க வேண்டும் என்று நினைக்கிறவங்க நீங்கள் பண்ணக்கூடிய அந்த உடற்பயிற்சி கூடவே கொத்தவரங்காயம் சாப்பிட்டீங்க அப்படின்னா சாத்தியமாகும். உங்களுடைய உடல் எடை மிக விரைவில் சீக்கிரமாக குறைக்கப்படும். கொத்தவரங்காய் உணவினுடைய அளவை குறிப்பிடும் பொழுது அதில் வந்து கலோரிகள் வந்து குறைவாக இருக்குது, ஆனால் ஊட்டச்சத்துக்கள் அதிகமாக இருக்குது. இப்போது நமக்கு உடல் அதிகரிச்சுட்டே போகிறதுக்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா அதிகமான கலோரிகள் இருக்கக்கூடிய உணவுகளை தொடர்ந்து நம்ம கண்ட்ரோல் இல்லாமல் சாப்பிட்டுட்டே இருக்கிறதால தான் உடல் எடை வந்து அதிகமாயிட்டே இருக்கும். ஸோ உடல் எடையை கண்ட்ரோல் பண்ண முடியும்னா கலோரிகள் அதிகமாக நிறைந்திருக்கக்கூடிய உணவுகளை சாப்பிட்றத முதல்ல குறைச்சிக்கணும். அப்போது நம்ம அந்த கொத்தவரங்காய் சாப்பிடும் போது இதில் கலோரிகள் குறைவாக இருக்குது, ஆனால் ஊட்டச்சத்துக்கள் அதிகமாக இருக்குது. உடலுக்கு தேவையான விட்டமின்கள், தாதுக்கள் எல்லாத்தையுமே அதிகமாக கொண்டிருக்கக்கூடிய உணவாக கொத்தவரங்காய் இருக்கிறதால உடல் எடையை வெகு விரைவில் குறைக்க விரும்புகிறவங்க கொத்தவரங்காய் சாப்பிடும்போது ஸோ இது வந்து உங்களுடைய உடலில் ஊட்டச்சத்துக்களை கொடுத்து பசியை கண்ட்ரோல் பண்ணும். அதிகமான உணவுகளை அதனால் நீங்கள் சாப்பிட்றதுல வந்து கொஞ்சம் தாமதமாகி அந்த அதிகமான உணவுகளை நீங்கள் விலக்கலாம். உங்களுடைய உடல் எடை கண்ட்ரோலாக அப்படியே குறைய ஆரம்பிக்கும். ஏற்கனவே உங்களுடைய உடலில் தேங்கியிருக்கக்கூடிய கொழுப்பு சத்துக்களை கொத்தவரங்காயில் இருக்கக்கூடிய நார் சத்துக்கள் வந்து குறைச்சி வெளியேற்றி உங்களுக்கு அதை வந்து சத்துக்களாக மாற்றி கொடுக்கும். ஸோ எந்த விதமான சைடு எஃபெக்ட்டுமே இல்லாமல் உங்களுடைய உடல் எடை குறைக்கிறதுக்கு கொத்தவரங்காய் எடுத்துக்கொள்ளலாம். ரத்த சோகை பாதிப்பிலிருந்து விடுதலை அடைவதற்கு கொத்தவரங்காய் எடுத்துக்கொள்ளலாம். உடலின் அனைத்து உறுப்புகளினுடைய சீரான செயல்பாடுகளுக்கும் உடல் ஆரோக்கியமாக சிறப்பாக இருக்கிறதுக்கும் உடலில் ரத்த ஓட்டம் சரியான அளவில் இருக்க வேண்டியது அவசியம். ரத்தத்தில் ரத்த வெள்ளை அணுக்களாக இருந்தாலும் சரி, ரத்த சிகப்பணுக்களாக இருந்தாலும் சரி, இதில் ஏதாவது குறைபாடு ஏற்பட்டுச்சுன்னா நமக்கு பலவிதமான பிரச்சனை ஏற்படும். குறிப்பாக ரத்த சிகப்பணுக்கள் குறைபாடு ஏற்படும் போது ரத்த புரதமான ஹீமோகுளோபினுடைய கவுண்ட்டும் குறையும். ஸோ அப்போ நமக்கு அனீமியா என்று சொல்லக்கூடிய ரத்த சோகை நோய் ஏற்படும். இந்த நோய் ஏற்படுவதற்கு காரணம் இரும்பு சத்து குறைபாடு தான். ஸோ இரும்பு சத்து நிறைந்திருக்கக்கூடிய கொத்தவரங்காய் நம்ம எடுத்துக்கொண்டோம் அப்படின்னா ரத்த சிகப்பணுக்கள் நம்முடைய ரத்தத்தில் மிக சரியான அளவில் வர ஆரம்பிச்சிடும். ரத்த சிகப்பணுக்கள் சரியான லெவலில் இருக்கிறதால ரத்த புரதமான ஹீமோகுளோபினோட லெவலும் கரெக்டாக இருக்கும். ஸோ அதனால நம்ம அனீமியா என்று சொல்லக்கூடிய ரத்த சோகை பிரச்சனையை நம்மளுடைய உடலிருந்து நீக்கி மீண்டும் அந்த பிரச்சனையை வந்து வராமல் தடுத்துக் கொள்ளலாம். ரத்தம் சார்ந்த எந்த பிரச்சனையுமே இல்லாமல் நலமோடு வாழலாம். நார் சத்து நிறைந்திருக்கக்கூடிய உணவு கொத்தவரங்காய் அப்படின்றதால நார் சத்து இல்லாமல் போகிறதுல நம்மளுடைய உணவு நம்மளுடைய உடலில் என்னென்ன நோய்கள் ஏற்படுதோ அந்த நோய்கள் எல்லாத்தையுமே கொத்தவரங்காய் மூலமாக நம்ம குணப்படுத்தி மீண்டும் வராமல் தடுத்துக் கொள்ளலாம். நாம சாப்பிடக்கூடிய உணவுல ஃபைபர் என்று சொல்லக்கூடிய நார் சத்து வந்து நிறைந்திருக்க வேண்டியது அவசியம். ஸோ நார் சத்து நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய தேவையற்ற கொலஸ்ட்ரால்களை வந்து குறைக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கும். அதாவது ரத்த நாளங்களில் தேங்கி இருக்கக்கூடிய கெட்ட கொழுப்புகளை வந்து நமக்கு குறைத்து வெளியேற்றுவதால் ரத்த நாளங்கள் மிக சிறப்பான அளவில் சுருங்கி விரிஞ்சு இதயத்துக்கு ரத்தத்தை அனுப்பும். இதன் மூலமாக மாரடைப்பு, பக்கவாதம் போன்ற எந்த அபாயம் இல்லாமல் நலமோடு வாழலாம். ஸோ அப்போ கெட்ட கொலஸ்ட்ரால்லாம் குறைக்கிறதுக்கு நமக்கு நார் சத்து நிறைந்திருக்கக்கூடிய உணவு வேணும் அப்படின்றதால கொத்தவரங்காயை நம்ம எடுத்துக்கொள்ளலாம். மேலும் கொத்தவரங்காயில் அதிக அளவு புரதச்சத்துக்கள், கார்போஹைட்ரேட்டுகள், தாதுக்கள் மற்றும் கரையக்கூடிய ஃபைபர் என்று சொல்லக்கூடிய நார்சத்துக்களாக இருக்கிறதால நமது உடலை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்வதற்கு கொத்தவரங்காயில் இருக்கக்கூடிய நார்சத்து உதவிகரமாக இருக்கும். நோய் எதிர்ப்பு சக்தி திறன் பெற்று பலவிதமான நோய்களை குணப்படுத்தி மீண்டும் வராமல் தடுக்கிறதுக்கு கொத்தவரங்காய் எடுத்துக்கொள்ளலாம். அன்றாடம் நாம் வெளியில் செல்லும் போது பல வகையான நோய் கிருமிகளினுடைய தாக்குதல்களை எதிர்கொண்டுட்டு இருக்கோம். இப்படிப்பட்ட நோய் கிருமிகளால் நமக்கு நோய்கள் ஏற்படாமல் பாதுகாக்கிறது நமது உடலினுடைய நோய் எதிர்ப்பு திறன் தான். ஸோ நம்மளுடைய இம்யூன் பவர் தான். அதுக்காக நம்மளுடைய இம்யூன் சிஸ்டத்தை நம்ம ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வைத்துக்கொள்ளணும். ஸோ அதுக்கு நம்ம கொத்தவரங்காய் நம்மளுடைய உணவுகளில் அதிகம் சேர்த்துட்டு வந்தோம் அப்படின்னா அது நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்தி பலவிதமான நோய்கள், அதாவது சாதாரணமாக நமக்கு இருக்கக்கூடிய ஜுரம், தலைவலி, சளி, தலைவலி போன்ற பிரச்சனைகள் எல்லாத்தையுமே குணப்படுத்தும். சீசனாக புதுசாக அட்டாக் ஆகக்கூடிய பாக்டீரியா, வைரஸ் போன்ற தொற்று வியாதிகளையும் வராமல் தடுத்து நம்மை நலமோடு பாதுகாக்கும். அதுக்கு நம்ம கொத்தவரங்காயை வாரத்தில் ஒரு தடவையாவது நம்மளுடைய உணவுகளை சேர்த்துக்கொள்ள வேண்டியது அவசியம். சருமம் நலம் பெறுவதற்கு கொத்தவரங்காய் எடுத்துக்கொள்ளலாம். நமது சருமம் எனப்படக்கூடிய அந்த வெளிப்புற தோல் நமது உடலை பாதுகாப்பதோடு நமக்கு அழகிய தோற்றத்தையும் தருது. கொத்தவரங்காய் சரும பிரச்சனைகளுக்கு மிகுந்த உதவி செய்கிறது. கொத்தவரங்காயில் இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட் வேதிப்பொருள்கள் சேதமடைந்த திசுக்களை சருமத்திலிருந்து நீக்குது. அதாவது இறந்த செல்கள் என்று சொல்லக்கூடிய அந்த டெட் செல்ஸ் வந்து கொத்தவரங்காயில் இருக்கக்கூடிய அந்த ஆன்டி ஆக்சிடென்ட் வேதிப்பொருள்கள் எல்லாத்தையுமே நீக்கிடும். ஸோ இறந்த செல்கள் நீக்கப்படுவதால் நம்மளுடைய முகத்தில் தோன்றக்கூடிய முகப்பொருட்கள், பிம்பிள்ஸு, அப்புறம் பிளாக் பிம்பிள்ஸ், கரும்புள்ளிகள், கண் கருவளையங்கள், பிளாக் சர்க்கிள்ஸ் என எதுவுமே இருக்காது. So soft and shining face நமக்கு கிடைக்கும். மின்னக்கூடிய பளபளப்பான மிருதுவான சருமத்தை கொத்தவரங்காய் எடுத்துக்கொள்ளும் போது உள்ளிருந்து நம்மளுடைய சருமம் அழகாக இருக்கும். சருமம் வறண்டு போவதாக இருக்காது. சருமத்தில் வந்து சுருக்கம் ஏற்படுவது போன்ற பிரச்சனை இல்லாமல் எங்கா தெரிய ஆரம்பிப்போம். மலச்சிக்கல் பிரச்சனையிலிருந்து விடுபடுவதற்கு கொத்தவரங்காய் எடுத்துக்கொள்ளலாம். ஒரு சிலருக்கு வயிற்றில் உணவை செரிப்பதற்கு இருக்கக்கூடிய செரிமான அமிலங்களினுடைய சமநிலை சீர்கெடுவதால சாப்பிடக்கூடிய உணவுகளை செரிமானம் செய்வதில் பிரச்சனை ஏற்பட்டு மலச்சிக்கல் பிரச்சனை உண்டாகுது. கொத்தவரங்காயில ஃபைபர் என்று சொல்லக்கூடிய நார் சத்து அதிகம் இருக்கு. ஸோ இப்படிப்பட்டவங்க தொடர்ந்து தங்களுடைய உணவுகளில் கொத்தவரங்காயை பொரியலாகவோ கூட்டாகவோ சேர்த்துட்டு வரும்போது மலச்சிக்கல் பிரச்சனை வந்து தீர ஆரம்பிக்கும். எந்த விதமான சைடு எஃபெக்ட்டுமே இல்லாமல் சீரற்ற குடல் இயக்கம், கடுமையான மலச்சிக்கல் பிரச்சனை, அஜீரணம், செரிமானம் சார்ந்த பிரச்சனை, வயிற்று உப்புசம், வயிற்று வலி, இந்த மாதிரி வாயு பிரச்சனை என எதுவுமே இல்லாமல் செரிமான மண்டலம் தன்னுடைய வேலையை மிக சிறப்பாக செய்யறதுக்கு நார் சத்து நிறைந்திருக்கக்கூடிய கொத்தவரங்காயை நம்மளுடைய உணவுகள் எடுத்துக்கலாம். இதன் மூலமாக மலச்சிக்கல் பிரச்சனை நமக்கு தீர்க்கப்படும். பற்கள், எலும்புகள் வலுவடைவதற்கு கொத்தவரங்காய் எடுத்துக்கொள்ளலாம். உடலுக்கு கால்சியம் சத்து ரொம்ப ரொம்ப அவசியம். இந்த கால்சியம் சத்து தான் உடலில் இருக்கக்கூடிய பற்கள் மற்றும் எலும்புகளினுடைய உறுதித்தன்மைக்கு அவசியமாகுது. கொத்தவரங்காயில கால்சியம் சத்து இருக்கு. வாரத்தில் ஒரு தடவையாவது அல்லது இரண்டு முறையாவது கொத்தவரங்காயை சமைத்து நம்மளுடைய உணவுகளை சாப்பிட்டுட்டு இருக்கோம், கொத்தவரங்காயில செய்யப்பட்டிருக்கக்கூடிய உணவுகளை சாப்பிட்டுட்டு இருக்கோம் அப்படின்னா பற்கள் நமக்கு வலிமையாக இருக்கும். ஈறுகளிலிருந்து ரத்த கசிவு ஏற்படுவது போன்ற எந்த பிரச்சனையும் இல்லாமல் வலிமையான பற்களை நம்ம பெற்றுக்கொள்ளலாம். எலும்புகளினுடைய உறுதித்தன்மையும் இதன் மூலமாக நமக்கு அதிகரிக்கும். அதனால ஆஸ்டியோபோரோசிஸ், எலும்பு மெலிவு நோய், மூட்டு வலி, எலும்புருக்கி, முடக்குவாதம், இந்த மாதிரி மூட்டு அலர்ஜி பிரச்சனை எதுவுமே இல்லாமல் நமக்கு நலமோடு வாழ்வதற்கு நாற்பது வயசுக்கு அப்புறம் கூட நமக்கு நாற்பது வயசுக்கு அப்புறம் மேலே எலும்புகளை பலப்படுத்திக்கிறதுக்கு, உறுதியாக வைத்துக் கொள்வதற்கு கொத்தவரங்காய் உதவிகரமாக இருக்கும். இதய நோய்கள் தீர்வதற்கு கொத்தவரங்காய் எடுத்துக்கொள்ளலாம். இதய நோய்கள் மற்றும் இதய சம்பந்தமான பாதிப்புகள் கொண்டவர்கள் இயற்கை உணவுகளான பழங்கள் மற்றும் காய்கறிகளை அதிகம் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். கொத்தவரங்காய் இதயத்திற்கு வந்து நன்மை அளிக்குது. கொத்தவரங்காயை அடிக்கடி சாப்பிட்டவர்களுக்கு மாரடைப்பு ஏற்படுவதற்கான வாய்ப்புகளை வெகுவாக குறைக்கக்கூடிய தன்மை ஏற்படும். ரத்த நாளங்களில் நமக்கு கொழுப்பு கொழுப்பு படிவது போன்ற பிரச்சனைகள்லாம் எதுவுமே இருக்காது. ஸோ இதயத்திற்கு ரத்தம் சீரான அளவில் போகிறதால மாரடைப்பு, பக்கவாதம் போன்ற எந்த விதமான இதய நோய்களும் இல்லாமல் நலமோடு வாழ்வதற்கு கொத்தவரங்காய் உதவிகரமாக இருக்கும். மன அழுத்தம் நீக்கப்படுவதற்கு கொத்தவரங்காய் எடுத்துக்கொள்ளலாம். ஸோ ஸ்ட்ரெஸ் டென்ஷன் இல்லாமல் நலமோடு வாழலாம். பரபரப்பான வாழ்க்கை முறை, எதிலும் அவசரத்தன்மை அதிகம் இருக்கிறதால சிலருக்கு பதற்றம், மன அழுத்தம், நரம்பு கோளாறுகள், தூக்கமின்மை போன்ற பிரச்சனைலாம் அதிகம் ஏற்படுது. அதுவும் தூக்கமின்மை ஏற்படுவதற்கான காரணம் பிடிக்காத ஒரு வேலையை செய்யறது, பணிச்சுமை காரணமாக தூக்கமின்மை வராமல் தூக்கமின்மை அவங்களுக்கு இருக்கும். அப்புறம் ஷிஃப்ட் பேசிஸில் மாற்றி மாற்றி வேலை பார்க்குறவங்களுக்கெல்லாம் தூக்கமின்மை சார்ந்த பிரச்சனைகள் இருக்கும். ஸோ இப்படிப்பட்டவங்கெல்லாம் கொத்தவரங்காயை வந்து தங்களுடைய உணவுகளை சேர்த்துக் கொள்ளும் போது கொத்தவரங்காயில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் நரம்புகளை வலுப்படுத்தும், நரம்புகளுக்கு அமைதியை அடைய செஞ்சு ஸ்ட்ரெஸ் டென்ஷனை ரிலீஃப் பண்ணும். ஸோ செரட்டோனின் மற்றும் டோபமைன் போன்ற மன அழுத்தத்தை நீக்கக்கூடிய ஹார்மோன்களை கொத்தவரங்காய் நமக்கு சுரக்க வைக்கும். இதனால நமக்கு தூக்கமெல்லாம் இயல்பாகவே வர ஆரம்பிக்கும். நமக்கு அந்த பணிச்சுமை காரணமாக இருக்கக்கூடிய மனப்பதட்டம், மனத்தில் இருக்கக்கூடிய அழுத்தம், ஸ்ட்ரெஸ், டென்ஷன் என எதுவுமே இல்லாமல் நலமோடு வாழ்வதற்கு, ஃப்ரீயாக இருக்கிறதுக்கு, சிந்தித்து செயல்படுவதற்கெல்லாம் கொத்தவரங்காய் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஸோ கொத்தவரங்காயை சாப்பிட்டு நலமோடு வாழுங்க. அடுத்த பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.